ஒரு காய்கறி கடையில வேலை பார்ப்பவர் தான் காயத்ரி. இவங்களுக்கு திருமணமாகி 6 வருஷம் ஆகுது. ஒரே ஒரு ஆண் குழந்தை இருக்கிறாங்க. அவங்க இப்போதைக்கு ஸ்கூல் போயிட்டு இருக்கிறாங்க. இவங்களுடைய கணவர் வந்து ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்து போய் முடிச்சிடுறாங்க. இப்போதைக்கு பாத்தீங்கன்னா என்ன பண்றதுன்னு தெரியாம வீட்டு செலவுக்காவது நம்மளுக்கு தேவைப்படுமே அப்படின்னு முடிவு பண்ணி தான் ஒரு காய்கறி கடையில வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வாங்குற சம்பளம் வீட்டு செலவுக்கும் சரி, இந்த பக்கம் பாத்தீங்கன்னா பிள்ளைங்க சேவிங்ஸ்க்கு பெருசா ஒண்ணுமே சேர்த்து வைக்க முடியல. இப்படியேவே நம்ம வாழ்க்கை போயிடுமே அப்படின்னு கவலைப்பட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்துல தான் அந்த காய்கறி கடையிலே பாத்தீங்கன்னா இன்னும் பக்கத்துல வந்து ஒருத்தர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட தன்னுடைய நிலைமையை வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய பேர் வந்து பார்த்தோன்னா அருந்ததி. அவங்க கிட்ட வந்து எல்லா உண்மையும் பார்த்தோன்னா சொல்றாங்க. அவங்க மூலியமா வந்து ஒரு வீட்டுல வந்து வேலை இருக்கு, நீங்க போறேன்னா அங்க போங்கம்மா, ஆனா மாசம் ஆனா நல்ல சம்பளம். அந்த ஓனருக்கு வந்து மனைவி கிடையாது, அவங்க வீட்டுல வந்து சமைச்சு போட வீட்டை வாச சுத்தம் பத்தமா வச்சுக்க இதே மாதிரி இருந்தா போதும், நல்ல வசதி வாய்ப்பு, உங்களுக்கும் நல்ல சம்பளம் தருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே அந்த முகவரியை பார்த்தனா வாங்கிக்கிட்டு அடுத்த நாளே அந்த வீட்டுக்கு போறாங்க நம்ம காயத்ரி. உண்மையிலுமே மிகப்பெரிய வீடு, வீட்டை சுத்தி பார்த்தனா தோட்டம், காரு, பைக்கு அப்படின்னு சூப்பரா இருக்கு. சாதாரணமா இருந்த நடுத்தர குடும்பத்து பெண்ணு நம்ம காயத்ரிக்கு அதையெல்லாம் பார்க்க மிகப்பெரிய வசதி படைச்ச வீடு தானாட்டுக்கு அப்படிங்கிற எண்ணத்தோட போறாங்க. அப்பதான் அந்த ஓனர்கிட்ட பார்த்தோன்னா கேட்கிறாங்க. அவங்களுடைய பெயர் வந்து பாத்தீங்கன்னா கதிரேசன். யாருமா நீ அப்படின்னு கேட்கும் போது இந்த வீட்டுல வேலை செய்யறதுக்கு ஆளு வந்து தேவைப்படுது அப்படின்னு ஒருத்தவங்க மூலியமா கேட்டேன், உங்களுடைய அபிப்பிராயம் என்ன அப்படின்னு பார்த்தனா கேட்கிறாங்க. அப்பதான் கதிரேசனும் நம்ம காயத்ரிய முதல் முதலியா பாக்குறாங்க. பார்த்த உடனே நல்ல குடும்பத்தை பெண்ணு, நல்ல அடக்க உடக்கம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு வீட்டுக்கு உள்ளார வாமா அப்படின்னு கூப்பிடுறாங்க. உண்மையிலுமே காயத்ரிக்கு அந்த வீடு வந்து ரொம்ப பிடிச்சு போச்சு. சாதாரணமா ஓட்டு வீட்டுல இருந்த காயத்ரிக்கு இப்பேற்பட்ட வீட்டை பார்க்கும்போது உண்மையிலுமே மன நெகிழ்ச்சியா வந்து இருக்க வந்து ஆரம்பிச்சிருச்சு. அந்த ஓனர் வந்து நம்ம காயத்ரியோடைய பேச்ச வந்து கேட்கிறாங்க. காயத்ரியும் தன்னுடைய நிலைமை எல்லாத்தையும் சொல்றாங்க. கணவர் இறந்துட்டாங்க, ஒரே ஒரு பையன் இருக்கிறான், அவனும் இப்போதைக்கு ஸ்கூல் படிச்சுக்கிட்டு இருக்கான். கணவர் மூலியமா கொஞ்சம் கடன் இருக்குது, அந்த கடன் பிரச்சனை முடிச்சதுக்கு அப்புறமா பிள்ளைங்களுடைய எதிர்காலத்துக்கு கொஞ்சம் சேர்த்து வைக்கணும் அப்படின்ட்டு தன்னுடைய நிலையை சொல்லி முடிக்கிறாங்க. கதிரேசனும் சரி, கண்டிப்பா உனக்கு வேலை இருக்குது, சில நாள் வந்து இங்கேயே தங்கி வேலை பார்க்குற மாதிரி இருக்கும், மற்ற நாள் எல்லாம் உங்க வீட்டுக்கு போயிட்டு வந்தாலும் ஓகே தான், ஒருவேளை நீங்க இங்கேவே தங்கிக்கிட்டாலும் எனக்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் கிடையாது, பக்கத்திலே பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ரூம் இருக்குது, அங்க அதுல நீங்க வந்து பார்த்தோன்னா தங்கிக்கலாம் அப்படிங்கன்னு பார்த்தோன்னா சொல்றாங்க. காயத்ரியும் சரி ஆரம்பத்துல இல்ல பரவாயில்ல, நான் எங்க வீட்டுல தங்கி வேலை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்திருக்காங்க. வேலைக்கு போன இடத்துல முதல் நாளே பாத்தீங்கன்னா ஒரு டீ போட சொல்றாங்க. அந்த டீயை வந்து குடிச்சு பார்த்த கதிரேசன் உண்மையிலுமே புகழ்ந்து தள்ளுறாங்க. என்னுடைய மனைவி கூட உயிரோட இருக்கும்போது இதே மாதிரிதான் முதல் முறையா டீ போடும் போது அவ்வளவு சூப்பரா இருந்துச்சு அப்படின்னு புகழ்ந்து தள்ளுறாங்க. அதுக்கப்புறமா காயத்ரி அங்கே வேலைக்கு சேர வந்து ஆரம்பிச்சாங்க. மற்றபடி வீடு வாச சுத்தபத்தமா வச்சுக்கிறது, அதுக்கப்புறமா அவங்களுக்கு சமைச்சு போடுறது, விதவிதமா சமைச்சு போடுறது அப்படின்னு அசத்தல் வந்து வந்து பண்ண வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அவருக்கும் நம்ம காயத்ரிய ரொம்ப பிடிச்சு போச்சு. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அவங்க நம்ம கதிரேசனுடைய மகன்கள் ரெண்டு பேரும் வர வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. உண்மையிலுமே காயத்ரி அவங்க நிலைமையை கேட்டு ரெண்டு மகன்களும் ரொம்ப பரிதாபப்படுறாங்க. அதுக்கப்புறமா நீங்க எங்க அப்பாவுக்கு துணையா வந்து இருந்தாலே போதும், நீங்க வேலைக்கு வந்ததே பெரிய விஷயம்தான், உண்மையிலுமே சாப்பாடு உங்க கைப்பக்குவம் ரொம்ப அருமை அப்படின்னு முடிவு பண்ணி அவங்களால முடிஞ்ச சின்ன சின்ன தொகையை பார்த்தீங்கன்னா நம்மளுடைய காயத்ரிக்கு கொடுக்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா காயத்ரி உண்மையிலுமே மனசார சொந்த வீடு மாதிரி நினைச்சு உண்மையா உழைக்க வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா நம்ம கதிரேசனு சரி, நீங்க நம்ம கூட தான் இருக்க போறீங்க அப்படின்னு முடிவாயிடுச்சு. உங்களுடைய பையனை நான் நல்ல கான்வென்ட் ஸ்கூல்ல வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து சேர்க்க வந்து ஆரம்பிக்கிறேன். ஆனா நீங்க இதுக்கப்புறமா வேலைக்காரியா வேணா, என்னுடைய துணைவியாரா, அதாவது என்னுடைய மனைவியா இருக்க முடியுமா அப்படின்ட்டு நேருக்கு நேராவே கேட்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. உண்மையிலுமே நம்ம காயத்ரிக்கும் அவருக்கும் கிட்டத்தட்ட ஒரு 16 வயசு வித்தியாசம் இருக்கும். ஆனா உண்மையிலுமே வந்து பாத்தீங்கன்னா அவரு வந்து ரொம்ப ரொம்ப நல்ல மனசு தான். மனைவியை ரொம்ப நல்லா பார்த்துட்டு இருந்திருக்காங்க. ஏதோ ஒரு சூழ்நிலையால மனைவிக்கு உடல்நிலை சரியில்லாம அவங்க வந்து இறந்து போயிடுறாங்க. இப்போதைக்கு அவங்க தனிமையில தான் இருக்கிறாங்க. நாலு பேர் பார்வையில பட்டு ஏதாவது சொல்லிக்கிறதுக்கு முன்னாடி நம்மளே இவங்களை கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்துலதான் அவர் கேட்கிறாரு அப்படிங்கிற விஷயத்த நம்ம காயத்ரி வந்து புரிஞ்சுக்கிறாங்க. காயத்ரிக்கு உண்மையிலுமே அந்த விஷயம் சந்தோஷம் தான். ஏன்னா இது வந்து தன்னுடைய ஆசை மட்டும் கிடையாது, நம்மளுடைய பிள்ளைங்களுடைய எதிர்காலமும் பார்த்தனா இருக்கு. நம்மளுக்கு இருக்கிறது ஒரு புள்ள, இவனை வந்து நல்லபடியா படிக்க வச்சு நம்ம ஆளாக்குறது அப்படிங்கிறது, நல்ல படிக்க வச்சு ஆளாக்குறது அப்படிங்கிறது அவ்வளவு சாதாரணமான விஷயம் கிடையாது அப்படின்னு முடிவு பண்ணி அவங்கள திருமணம் பண்ணிக்க சம்மதம் பார்த்தனா சொல்லிட்டாங்க. ரெண்டு மகன்களும் பாத்தீங்கன்னா பெருசா எதிர்ப்ப காட்டுக்கல. அவங்களே பாத்தீங்கன்னா ஒரு சின்ன கோயிலா பார்த்து யாருக்கிட்டையும் சொல்லாம நல்ல நாளா பார்த்து திருமணம் பண்ணி வச்சுட்டாங்க. இப்போதைக்கு கதிரேசன் வாக்கு கொடுத்த மாதிரி அவங்களுடைய மகனையும் பாத்தீங்கன்னா நல்லபடியா பாத்துக்க ஆரம்பிச்சிருக்காங்க. காயத்ரியும் சரி ஒரு வேலைக்காரி இல்லாம மனைவி மாதிரி நல்லபடியா நடத்த வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த பக்கம் காயத்ரியும் சரி, இது வந்து இனிமே நம்மளுடைய வீடு அப்படின்னு முடிவு பண்ணி இதுதான் நம்ம குடும்பம், இதுதான் தன்னுடைய உலகம் அப்படின்னு ஒத்துமையா வாழ வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஊர்ல 4 பேர் என்ன வந்து சொன்னாலும் அவங்கவுங்களுடைய சூழ்நிலை அவங்கவுங்களுக்கு தான் தெரியும்.